Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்துக்கு இந்த அளவுக்கு வந்து நஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு பைரவி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பைரவி ஏதாச்சும் ஒரு விதத்தில் ஆறுமுகத்துக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இது மாதிரி எல்லாம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னுவாங்க. ஐயோ என்னம்மா இது இப்படியெல்லாம் ஆகிப்போச்சா அப்படின்றாங்க. ஆமாப்பா, உண்மையிலேயே ஆறுமுகம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ப்பா, அவனுக்கு இதில் நம்ம ஏதாச்சும் உதவி பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா, நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா இருந்துட்டு எனக்கு எதுவும் தோணலையம்மா அப்படின்றாங்க. அப்பா நம்ம ஏன் அந்த வாழைத்தாறு எல்லாமே போயிட்டு சிட்டி சைடு வந்து நம்ம விற்கக்கூடாது அப்படின்றாங்க. விற்றா இன்னும் அதிகமாக நம்மளுக்கான அமௌண்ட் கிடைக்கும்லன்றாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா அதெல்லாம் சரியாக வராதுமா அப்படின்றாங்க. அதுக்கு பைரவி அப்பா நம்ம அதை செஞ்சு பார்த்தா தானே வந்து எதுவாக இருந்தாலும் தெரியுன்றாங்க. அதனால நம்ம அந்த வேலையை செய்யலாமே அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா இருந்துட்டு இல்லைம்மா அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம என்ன இது பண்ணாலும் அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுன்றாங்க. லாபம் போய் நம்மளுக்கு அதில் கிடைக்குமான்றாங்க. அப்பா ஏதோப்பா நம்ம நினச்ச அமௌண்ட் வரும்ல அதாச்சும் பார்க்கலாம் அப்படின்னு பைரவி பேசி சரி ஓகேம்மா நம்ம அது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு வாழைத்தாரெல்லாம் எடுத்துட்டு சிட்டி சைடு போகிறாங்க. அதை எப்படி விற்பனை பண்ணுறாங்கன்னா டிவி மூலியமாக போட்டு காமிக்கிறாங்க. ரொம்ப தரமான வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலத்துல அவங்க எந்த அளவுக்கு வந்து அது வளர்த்து இது பண்ணியிருக்காங்கன்றத ஒரு வீடியோவாக வந்து அது காமிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அந்த வாழைத்தாரை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த வாழைத்தாரை வாங்கிட்டு போகிறாங்க. பைரவிக்கும் உங்களுடைய அப்பாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பா ஆறுமுகம் நினைச்சதை விட அதிகமாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, நல்லாவே வியாபாரம் ஆயிடுச்சுல்லன்றாங்க. ஆமாம்மா கண்ணு நல்லாவே வியாபாரம் ஆயிடுச்சுன்றாங்க. உண்மையிலேயே அவ்வளோ பெருமையாக இருக்குடா பைரவி, ஏன்னா நீ சொன்ன ஐடியாவை வச்சு நம்ம இப்படி ஒரு விஷயம் பண்ணோம், நீ சொன்னதை வச்சு எதுவும் செய்யாத இருந்திருந்தா கண்டிப்பாக அவ்வளோ வாழைத்தாறு வேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம சிட்டி சைடு எடுத்துகிட்டு வந்து விற்றதுனால நல்லா வியாபாரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பார்த்தா அப்பா 50,000க்கு மேலே வந்திருக்கு அப்படியான்றாங்க. ஆமாம் பரவாயில்ல இவ்வளோ வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆறுமுகம் நினைச்சதை விட அதிகமாக வந்திருக்குல்ல அப்படின்னுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த வாழைத்தாரை வந்து நாங்கள் வாங்குறோம்னு சொன்னோம்ல எங்கே அப்படின்னுவாங்க. வாழைத்தாரை காணுமே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது காணுமா, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகும். பைரவி அவங்களுடைய அப்பாவும் அதை நாங்கள் வித்துட்டோன்றாங்க. வித்துட்டீங்கன்னா ஆமாம் இவங்க கம்மியாக வாங்குறதா சொல்லிட்டு இருக்காங்க, இது அதிகமாக தானே போகும், அதனால தான் நாங்கள் சென்னை எடுத்துகிட்டு போய் இதை வியாபாரம் பண்ணிட்டோம் அப்படின்னுவாங்க. அந்த சாரின்னு வாழைத்தாறு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமுச்சு வச்சிருவாங்க. ச்சே நாம் ஒரு பிளான் போட்டால் இங்கே ஒன்றுல நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த வாழைத்தாறு வாங்க வந்தவங்க புலம்பிட்டு போகிறாங்க. அப்புறமா மாமா பைரவி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படின்றாங்க. அதுவா மாப்பிள்ள என் பொண்ணு தான் ஐடியா கொடுத்தா சிட்டி சைடு விற்றா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாச்சும் லாபம் கிடைக்கும்ட்டு அவள் தான் வந்து சிட்டி சைடு பிளான் பண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தா நிறையவே அமௌண்ட் வந்திருக்கு மாப்பிள்ளன்னுவாங்க. பரவாயில்ல பைரவி நல்லா வந்து சம்பாரிச்சிருக்க அப்படின்றாங்க. சும்மா ட்ரை பண்ணன்றாங்க. உடனே வந்து அன்னபூரணி பைரவி நீ பண்ண ஒரு விஷயத்தினால எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு தெரியுமாம்மா, உண்மையிலே அவ்வளோ பெருமையாக இருக்கு, நீ மட்டும் இந்த விஷயம் பண்ணாத இருந்தா கண்டிப்பாக ஆறுமுகம் இதை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டிருப்பான்றாங்க. ஆனால் அதுக்கு எதுவுமே இடம் கொடுக்காத, நீ இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணி முடிச்சுட்ட, ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா அப்படின்ட்டு அன்னபூரணி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பைரவி அத்தை இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டான்றாங்க. சரி இந்த பைரவி பாதி பணம் உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. ஏ ஆறுமுகம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியான்றாங்க. இங்க பாரு முதல்ல இதை வாங்கிக்கோ, உனக்கு ஏதாச்சும் தேவையா இருந்தா வச்சுக்கோன்னு. அதுக்கப்புறமா ஆறுமுகத்துக்கிட்ட நான் இது என்னுடைய படிப்பு செலவுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்றாங்க. அத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டுமானோடனே இங்க பாருமா இது உன்னுடைய பணம் சரியா, என்ன வேணாலும் பணம் உன்னுடைய படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கோ. ஆனால் 6 மாதம் கழிச்சு நீ எதுவாக இருந்தாலும் முடிவிடுமா வேலைக்கு போகிறத பற்றி. 3 மாதம் இருக்கு, 3 மாதத்துல நீ படிக்கிறது வெளியூரில் போய் வேலை செய்கிறது இதெல்லாம் சரியாக வராதுமா. அதனால இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போட்டும், அதுக்கப்புறமா நீ எல்லாமே செய். சரி ஓகே அத்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. சரி ரொம்ப நல்ல விஷயம் நடந்திருக்கு, கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு சந்தோஷமா இவங்கள கோவிலுக்கு போகிறாங்க. மகா ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நாம ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவங்க அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்கன்னு பார்த்தா எல்லாமே இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. இசக்கி இருந்துட்டு அக்கா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிளான் போடுறோம், ஆனால் எல்லாமே நடக்கிறதே இல்லையக்கா, எல்லாம் இப்படி சொதப்பு தானக்கா சொதப்புதுன்றாங்க. என்னக்கா இப்படி ஆகி போச்சுன்றாங்க. டே நான் மட்டும் என்னடா நினைச்சேன் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன், நான் பாடுறேன் இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு விதத்தில் கண்டிப்பாக அன்னபூரணி மாட்டுவா, அன்னைக்கு இருக்குடா அவளுக்கு இந்த மகா யாருன்றதை அன்னைக்கு காட்ட போறேன் அப்படின்ட்டு மகா ரொம்பவே கோபமாக புலம்பிட்டு இருக்காங்க. சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு கோவிலில் உட்காந்து அன்னபூரணி இவங்கள பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா பைரவின்றாங்க. ஏன்னா வாழைத்தார் என்ன இந்த கம்மி ரேட்டுக்கு வாங்குறாங்கன்ட்டு ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லி நானே புலம்பிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிரச்சனை எல்லாமே சரியான நேரத்தில் நீ சால்வ் பண்ணி வச்சுட்ட, அவ்வளோ பெருமையாக இருக்குமா எனக்குன்றாங்க. அது இல்லாத வந்து நம்ம சொன்னது 30 லட்சம், ஆனால் நீ அதுக்கும் மேலே எல்லாம் நீ வியாபாரம் பண்ணியிருக்க, அவ்வளோ பெருமையாக இருக்குன்றாங்க. 50 லட்சத்துக்கு நீ இதை விற்றுருக்கன்னு சொல்லிட்டு பைரவி அந்த அளவுக்கு பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க பைரவியும். அதுக்கப்புறமா வந்து ரூம்க்கு வந்துடுறாங்க நம்ம சிவாவும் சிந்துவும். அங்கே வந்து நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. சரி ஓகே டாக்டர் அப்படின்னுவாங்க. அப்புறம் தான் தெரிய வருது சிவாக்கு சிந்துக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லை அப்படின்ட்டு. அவளுடைய பிறந்த நாளை அவளே மறந்துட்டா, அவளுடைய பிறந்த நாளை நம்ம வேற லெவலில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா பிளான் பண்ணுறாங்க. சிவா பார்த்தீங்கன்னா ஒரு மால் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாலில் சிந்துவுடைய பிறந்த நாளை வேற லெவலில் கொண்டாடுறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணியிருக்காங்க. அப்போ சர்ப்ரைஸாக நம்ம சிந்துவை அந்த இடத்துக்கு கூட்டிட்டும் போகிறாங்க சிவா. சிவா கிட்ட வந்து சிந்து டாக்டரே என்னுடைய கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு எங்கே கூட்டிகிட்டு போகிற, அது ஒரு சர்ப்ரைஸ், அது ஒரு இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ வா அப்படின்றாங்க. என்ன இடம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல டாக்டர்ன்றாங்க. அது சொன்னால் சர்ப்ரைஸ் இல்லை சிந்து, சொல்லாத கூட்டிகிட்டு போனாதான் அது சர்ப்ரைஸ், நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமா கண்ணை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா கேக்கு, அப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொக்கே எடுத்துகிட்டு வந்து சிந்துவுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. சிந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்னுடைய பிறந்த நாளை நானே மறந்துட்டேன் டாக்டர், அவ்வளோ பெருமையாக இருக்குது. என்னுடைய பிறந்த நாளுக்கு அப்பா அம்மா எல்லாருமே விஷ் பண்ணியிருப்பாங்களே, ஆனால் யாருமே அப்படி எதுவும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சிவா, நான் தான் கால் பண்ணி யாரும் பண்ணாதீங்க, நான் சிந்துக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அவளே அவளுடைய பிறந்த நாளை மறந்துட்டா, நான் அவளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னுவாங்க. அப்படி டாக்டர்ன்றாங்க. சரி கேக் கட் பண்ணுன்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணி பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்து வந்து சிவா கிட்ட, டாக்டர் என்னுடைய பிறந்த நாளை இந்த அளவுக்கு கொண்டாடினது கிடையாது, ஆனால் என்னுடைய பிறந்த நாளை இந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிறந்த நாளாக நீ கொண்டாடிட்ட, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்றாங்க. சிந்து நீ எப்பவும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்றாங்க. அப்போ ஸ்னேகா அந்த இடத்துக்கு வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏ சிந்து, உனக்கு அசிங்கமா இல்லை, சிவாவை ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இந்த பிறந்த நாளை வேற இந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்க, நீ என்னதான் பண்ணணும்னு நினைச்சாலையும் சிவாவுடைய மனசுல அந்த ஒரு இது இருந்துக்கிட்டு தான் இருக்கு, ஏமாற்றி கல்யாணம் பண்ணது அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. சிவா இப்படி ஒருத்திக்கிட்ட ஏன்டா நீ வாழ்ந்துட்டு இருக்க, இங்க பார், தயவு செஞ்சு இப்படி ஒருத்தி உனக்கு தேவையே இல்லைன்றாங்க. பல முறை நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் கேட்காம இந்த சிந்துவை வந்து இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கானுவாங்க. சிந்துவை தேவையில்லாம கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க ஸ்னேகா. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு, ஸ்னேகா உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ, தேவையில்லாமல் சிந்துவை கஷ்டப்படுத்துறது இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறது வேற. என்னுடைய மனைவிக்காக நான் அவளோட பிறந்தநாளை வேற லெவலில் கொண்டாடணுன்ட்டு இவ்வளவும் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த பிறந்த நாளை கெடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்க நீ உனக்கு என்ன வந்துச்சுன்றாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி வந்து சிந்துவை ஏதாச்சும் காயப்படுத்துறதுன்னு தெரிஞ்சிச்சு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு அங்கேருந்து ஸ்னேகாவை ரொம்ப கேவலப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இங்கே சிந்து கூட பர்த்டேவை ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க, உங்களுடைய பிறந்த நாளை இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு அந்த ரெசார்ட்ல இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. சிந்துக்கு ஒரே ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. உடனே சிவா போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க ஸ்னேகாவுக்கு செம்ம காண்டாகுது. வெளியே வந்துட்டு சிவா, நீ என்னுடைய கோவத்தை மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே இருக்க சிவான்றாங்க. நானும் ரொம்ப பொறுமையா இருக்கேன், ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க சிவா. இந்த ஸ்னேகா யாருன்றதை காட்ட வேண்டிய நேரம் வரும், நீ கண்டிப்பா அந்த ஸ்னேகா யாருன்றதை பார்க்குவ அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிந்து கூடிய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க, உங்களுடைய சந்தோஷம் எல்லாத்தையும் பிரிக்கிறேன். அந்த சிந்துவை பார்த்தா நீ எரிஞ்சு விழணும், அவளை பார்த்தா நீ கோவப்படணும், அந்த நிலைமைக்கு நான் எல்லாமே செய்ய போறேன், கண்டிப்பா அது நடக்க தான் போகுது அப்படின்ட்டு ரொம்ப கோவமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. அதுக்கப்புறம் என்ன சிந்து ரொம்ப ஹாப்பியா நான் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க டாக்டர், ஏன்னா என்னுடைய பிறந்த நாளை எனக்கே ஞாபகம் இல்லைன்னு நீ இதை ஞாபகம் வச்சு இந்த அளவுக்கு சிறப்பாக என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா எனக்கு அப்படின்றாங்க. என்னால் வார்த்தையால் அதை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு சிந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா இருந்துட்டு சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சிவா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க.
சிவா பண்ண விஷயங்களை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ பைரவி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சிந்து என்னாச்சு, எனக்கு டாக்டர் எவ்வளோ பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு தெரியுமா பைரவி, உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்றாங்க. டாக்டர் பண்ண ஒரு விஷயம் என்னால் மறக்கவே முடியாது, எனக்காக எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி என்னை சந்தோஷப்படுத்திட்டாருன்றாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு தெரியுமா அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க சிந்து. நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் சரியா, அதை விட்டு நீ எதையுமே நினச்சி ஃபீல் பண்ணாத, நீ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்கோங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நல்லா பார்த்துக்கிறாங்களா? உண்மையிலேயே நல்லா பார்த்துக்கிறாங்க. சரி சிந்து நீ என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு பைரவி ஃபோனை வைக்கிறாங்க. சிந்துவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, சந்தோஷத்தில் அவங்களுடைய அப்பா அம்மாக்குன்ட்டு எல்லாருக்கும் கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பைரவி மட்டும் ஒன்று யோசிக்கிறாங்க, பிடிக்காத ஒரு கல்யாணம் தான் நடந்துச்சு, ஆனால் சிந்து எப்படி வந்து கல்யாணம் ஆன அடுத்த நாளே வந்து அந்த சிவாவை ஏற்றுக்கிட்டா, இப்போ வரைக்கும் அந்த ஆறுமுகத்தை என்னால் ஏற்றுக்க முடியல, இப்படி நம்ம பேச்சை கேட்காத வந்து அவங்க கழுத்தில் தாலி கட்டிட்டான்ட்டு கோவம் இருக்குது. ஆனால் சிந்துவுக்கு பிடிக்காம அவளை கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், கட்டாயப்படுத்தி கட்டியிருக்கான் தாலி. ஆனால் அப்படி இருக்கும்போது சிந்து எப்படி வந்து அந்த சிவாவை ஏற்றுக்குனா இப்போ வரைக்கும் எனக்கு அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கேட்டால் அதுக்கான ஒழுங்கான பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா. ஆனால் ஏதோ ஒன்று தான் நடந்திருக்கு அந்த கல்யாணத்தில், ஆனால் என்னன்னு தெரியல. என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக சிந்து கிட்ட கேட்டு என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் சிவாக்கு மீட்டிங் நடக்கும். நம்ம சிந்துவுமே பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு போகிறாங்க. ஏன்னா தண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சிவா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணி நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே பண்ணி முடிக்கும் போது அப்போ அங்கே இருக்கிறவங்க, சிவா எல்லாமே மீட்டிங்லாம் நல்லா அட்டன் பண்ணி எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் ஒரு பொண்ணுக்கு பிடிக்காம அவங்க கழுத்தில் கட்டாயப்படுத்தி தாலி கட்டினீங்க, அதுதான் சிவா ரொம்ப பெரிய தப்பு அப்படின்றாங்க. என்ன இருந்தாலுமே ஒரு பொண்ணுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிக்காம அந்த பொண்ணுக்கு தெரியாமலே நீங்க கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்கன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, எப்படி சிவா உங்களால இப்படி எல்லாம் பண்ண முடியுது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சிவாவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் சிவாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா ஒவ்வொரு விஷயமுமே அப்படி சொல்றாங்க. உடனே வந்து அதை கேட்டு ரொம்ப எமோஷ்னலா சிவா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சிவா எல்லாத்துலயும் கரெக்டாக தானே இருக்கீங்க, அப்போ இந்த விஷயத்துல ஏன் இப்படி பண்ணுங்க, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்பவே தப்பு பண்ணிட்டீங்க சிவான்றாங்க. அந்த பொண்ணுக்கே தெரியாம திருட்டுத்தனமா தாலியை கட்டிட்டு இப்ப ரொம்ப நல்லவங்க மாதிரி வந்து நீங்க நடிச்சீங்கன்னா மட்டும் அது எல்லாமே நிறைவேறிட போதா, என்ன இருந்தாலும் தப்பு பண்ணது தப்பு தானே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஆளாளுக்கு சிவாவுடைய மனசை ரொம்ப காயப்படுத்துறாங்க. அதெல்லாம் கேட்டு சிந்து ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துட்டு இனிமேலும் இது இப்படியே விடக்கூடாது, நம்ம டாக்டருக்காக இந்த இடத்துல பேசி ஆகணும், எல்லாருமே வந்து டாக்டர் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, ஆனா எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்றதை கண்டிப்பா இந்த இடத்துல நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து முடிவெடுக்கிறாங்க. சிந்து இருந்துட்டு ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன் சொல்லிட்டு இருக்கீங்களா, அவரு தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாரு, திருட்டுத்தனமா தாலி கட்டினாரு. ஏமா அதுதானே உண்மை, நீ தானே சிவாவுடைய மனைவி, ஏமா உன் கழுத்துல கட்டாயப்படுத்தி தாலி கட்டியிருக்கா, ஆனா அவனுக்கு போயிட்டு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், உண்மையிலேயே என்னுடைய ஹஸ்பண்ட் கழுத்துல கட்டாயப்படுத்தி தாலி கட்டலன்றாங்க, என்னம்மா சொல்லிட்டு இருக்க, அது நானா கட்டிக்கிட்ட தாலி தான். ஏமா உன் புருஷனை காப்பாத்துறதுக்காக வேணும்னா அப்படி சொல்லலாம், ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது இல்லையான்றாங்க. அதனாலதான் நான் வந்து மாறி மாறி கல்யாணமே இப்படி நடந்தது, ஆனா நீ என்னடா இவனை போய் காப்பாத்தணும்னு நினைக்கிறேன்றாங்க. நீ என்ன காப்பாத்தணும்னு நினைச்சாலும் இவனால யாரும் நம்ப மாட்டாங்கம்மான்றாங்க. ஒரு மீட்டிங்கா இருக்கட்டும், கம்பெனியா இருக்கட்டும், பிசினஸ் நல்லா எடுத்து நடத்தினா மட்டும் போதாது, அந்த ஆள் எப்படிப்பட்டவங்கன்றது அங்க இருக்கணுமா. அப்படி இருந்தா தானே வேலை செய்யறவங்களும் வந்து செய்வாங்க. இவன் இப்படி இருக்கான், அடுத்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்ட்டு எல்லாரும் நினைப்பாங்களா, நீ இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதம்மா, அதுக்கு தகுதியானவன் இவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிவாவை ரொம்ப கேவலமா பேசவும் சிந்து போதுன்னு பாரு, நான் தான் சொல்றேன் இல்லை, எல்லா தப்புக்கும் காரணமே நான் மட்டும் தான்றாங்க. டாக்டர் என் கழுத்துல தாலி கட்டல, நானா எனக்கு கட்டிக்கிட்ட தாலி தான் அது. அதுக்கப்புறம் நடந்த எல்லா ஸ்டோரியுமே சிந்து சொல்றாங்க. சிந்து சொல்ற ஒவ்வொரு விஷயங்களுமே அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, உண்மையாவா? ஆமா, நான் வந்து சின்ன வயசுல இருந்து டாக்டரை வந்து நான் காதலிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என்னுடைய காதலை டாக்டரை ஏத்துக்கல. அப்புறமா வந்து அவங்களுடைய அண்ணன் ஆறுமுகத்துக்கு நிச்சயம் பண்ணாங்க. ஆனா எனக்கு ஆறுமுகத்துக்கு பிடிக்கல. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து காதலிச்சுட்டு இருந்தது டாக்டர். அப்படி இருக்கும் போது இன்னொருத்தரை எப்படி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும், மனசுல வேற ஒருத்தரை வச்சுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியல. அதனாலதான் வந்து நான் வந்து டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கணும் எப்படியாச்சும் சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் வரைக்கும் நான் கேட்டு பார்த்தேன். ஆனால் டாக்டர் முடியாதுன்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் என்னுடைய கழுத்துல தாலி கட்டிட்டு அதை டாக்டர் தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல அந்த பழியை போட்டுட்டு நான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னென்னவோ நடந்து போச்சு. ஆனால் இந்த நடந்த எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து டாக்டருக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாதுன்றாங்க. டாக்டருக்கே தெரியாம தான் இந்த பல விஷயங்கள் நடந்துருச்சு. நான் பண்ண ஒரு வேலையால தான் இப்போ வரைக்குமே வந்து டாக்டர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீ என் புருஷனை பத்தி யாரும் தப்பா பேசாதீங்க. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி அவர் அந்த அளவுக்கு மோசமானவரே கிடையாது, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருன்றாங்க. ஆனா அதை வச்சுட்டு எப்ப பார்த்தாலுமே வந்து அவரை பத்தி தப்பா பேசாதீங்க, ஒருத்தர் மேல வந்து சரி தப்பு எதுன்னு பார்த்து பேசுங்க, அது தெரியாம இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவே கோவமா திட்டிடுறாங்க. என்னம்மா நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க, நீ சொல்றதை நம்ப முடியல, இங்க பாருங்க நான் சொல்றதை நம்ப முடியலன்னு இல்லை, நான் சொல்றது மட்டும்தான் இங்க உண்மை அப்படின்றாங்க. உண்மையிலேயே வந்து நான் தான் வந்து ஆசைப்பட்ட டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கினேன், இன்னும் தெளிவா என்னால சொல்ல முடியாது அப்படின்வாங்க. சிந்து பேசுனது எல்லாமே அங்க இருக்கிற ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து நியூஸ்ல எல்லாத்துலயுமே வந்து கொடுத்துருவாங்க எல்லாம் போட சொல்லிட்டு. உடனே சிவா இருந்துட்டு என்ன சிந்து இப்படி பண்ணியிருக்கு, எதுக்கு இப்படி எல்லாத்தையும் சொன்னன்றாங்க. பின்ன டாக்டர் என்னாலதான் நீ லைஃப் லாங் வந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி உன்னை காயப்படுத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால நீ கஷ்டப்படுறது அப்படின்னும் போது மனசு கஷ்டமா இருந்துச்சு. சரி எத்தனை நாளைக்கு நான் உண்மையை மறைக்க முடியும் சொல்லு டாக்டர், என்னைக்கா இருந்தாலுமே அந்த உண்மை தெரிய வர போறது தானே. தெரிய வரும்போது தெரியும் போது நம்ம ஏன் அதை இப்பவே தெரியப்படுத்தக்கூடாது? இப்ப கூட வந்து வீட்டுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா என் வீட்டை விட்டு துரத்துவாங்க, நான் தாராளமா போய்க்கிறேன். ஆனா உன் மேல விழுந்திருக்குல்ல அந்த பழி, அந்த பழி எல்லாமே நீங்கிட்டோம்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ன்றாங்க. ஏன்னா நான் பண்ண ஒரு தப்புனால நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுற டாக்டர், அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு ரொம்பவே சங்கட்டமா தான் இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சிந்து போலாமா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா சிந்து பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ்ல வரும். அதை பார்த்துட்டு ராஜலட்சுமி மகான்ட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே அன்னபூரணி இருந்துட்டு என்னது இது, இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு சிந்து அப்படின்றாங்க. மகா இருந்துட்டு நான் தான் சொன்னேன் இல்லக்கா, நீங்க தான் நம்பல, சிந்து தான் வந்து ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா, சிவா வந்து சிந்துவுடைய கழுத்துல தாலி கட்டவே இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா அவ வாயால அவளே உண்மைகளை சொல்லியிருக்கா, எப்படியும் இந்த நியூஸ் வந்திருக்கு பாருங்க நம்மளுக்கு அப்படின்னுவாங்க. அன்னபூரணி வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்து சிந்து பேசுற அந்த வீடியோவை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. மகா இருந்துட்டு என்னுடைய புள்ள சிவா அப்படி பட்டவன் இல்லக்கா, ஆனா நீங்க சிவாவை நம்பி இருக்கணும், ஆனா சிவாவை நம்பாத போயிட்டீங்கக்கா. ஏன்னா அந்த நிலைமையில நீங்க சிவாவை நம்பி இருந்தா அவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். ஆனா அந்த சிந்து மேல நீங்க நம்பிக்கை வச்சுங்க, சிவா அப்படி பட்டவனான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பார்த்திருந்தா கூட அது நல்லா இருந்திருக்கும். ஆனா நீங்க அந்த ஒரு நிமிஷம் வந்து சிவாவை பத்தி தப்பா நினைச்சதுனாலதான்க்கா இவ்வளவு பிரச்சனையான்றாங்க. இப்ப என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்கக்கான்றாங்க. என்னுடைய புள்ள சிவா எந்த ஒரு தப்புமே பண்ணலன்றது இப்ப நிரூபணமாயிருக்கு. உங்களால இப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்கக்கா? எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப நீங்க ரொம்ப அதிர்ச்சியா நிக்கிறீங்களக்கா. ஏன்னா சிந்து மேல நீங்க அதிகமான நம்பிக்கை வச்சீங்க. ஆனா அதிகமான நம்பிக்கை வச்சு சிந்து நம்மளை இப்படி ஏமாத்திட்டாலே, நம்ம அந்த அளவுக்கு நம்மளுமே நம்மளை இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. இன்னும் பேசுறதா நல்லா கேளுங்கக்கா அப்படின்ட்டு மகன் சொல்றாங்க. சிந்து பேசுற ஒவ்வொரு விஷயத்தையுமே கேட்க கேட்க அந்த அளவுக்கு அன்னபூரணி ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. நான் எந்த அளவுக்கு சிந்துவை நம்புறேன், ஆனா சிந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாலே, இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நினைக்கல அக்கா. இன்னைக்கு அவளோட விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அவங்க வந்தா உடனே சிவாவையும் அவளையும் நீங்க விட்டு பிரிய வைக்கணுங்கான்றாங்க. என் புள்ள சிந்துவை விட்டு பிரிஞ்சா உண்மையிலே வந்து அவன் சந்தோஷமா இருப்பான்க்கா. அவ கூட ஒவ்வொரு நிமிஷமும் பிடிக்காத ஒரு வாழ்க்கை, நரக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்கக்கா. என் புள்ள படுற கஷ்டம் வேற யாருமே படமாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அந்த சிந்துவை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. சிந்து நல்லவ, அவளை நல்லபடியா சிவா கூட வாழ வைக்கணும் ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா சிவா தான் தப்பு அப்படின்ட்டு என்ன சொல்லுவீங்கக்கா. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சிருக்கும். எல்லா தப்புக்கும் காரணமே அந்த சிந்து மட்டும்தான், சிவா கிடையாதுக்கா. சிவா வந்து பார்க்க போனா உங்களுக்காக மட்டும்தான் பொறுமையா இருந்திருக்கான். பெரியம்மா சின்ன வயசுல இருந்து நம்மளை வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரியம்மாவுடைய பேச்சு கட்டுப்பட்டு இருக்கலாம், அதுக்கும் மீறி நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறது தான் மறுபடியும் மண்டபத்துல வந்து சிவா தாலி கட்டினாக்கா. உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கான் சிவா. ஆனா அப்படி இருக்கும்போது நீங்க சிவா மேல அந்த நம்பிக்கையை வைக்கலக்கான்றாங்க. சிவா வச்ச நம்பிக்கையை கூட நீங்க அவங்க மேல வைக்கல. நீங்க ரொம்பவே வந்து அவன் மனசை உடைச்சிட்டீங்க. அவன் மனசுல பல கஷ்டங்கள் பல கேள்விகள் இருக்கு. ஆனா எல்லாமே அவன் பொறுத்துட்டு இருக்கான்னா அதுக்கு காரணமே நீங்க மட்டும்தான். சின்ன வயசுல இருந்து பெரியம்மா வளர்த்துருக்காங்க. அந்த நன்றி என்னைக்கும் இருக்கணும்னு மட்டும்தான். இப்ப வரைக்கும் பிடிக்காத வாழ்க்கை வந்துட்டு இருக்கா. இனி நீங்க என்னக்கா முடிவு எடுக்க போறீங்க சொல்லுங்கக்கா, உங்களுடைய முடிவு என்ன? மறுபடியும் மேற்கொண்டு சிந்துவும் சிவா ஒன்னா வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல என்னுடைய புள்ள சிவா சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக அந்த சிவாவையும் சிந்துவையும் பிரிக்க போறீங்களா? நீங்க இனி எடுக்க போகிற முடிவுல தான்க்கா இருக்கேன், புள்ளையுடைய சந்தோஷம் எல்லாமே அப்படின்றாங்க. ஆனா சிந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணது அன்னபூரணிக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப உடஞ்சு போயிருக்காங்க. அவ இப்படி பண்ணிட்டாளியா அப்படின்னுவாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு அம்மா இல்ல ஆறுமுகம், சிந்து மேல நிறைய நம்பிக்கை வச்சு இப்படி பண்ணிட்டான்ட்டு ஃபீல் பண்ணி அப்படி அழுதுட்டு இருக்காங்க அன்னபூரணி. இனி அன்னபூரணி என்ன செய்ய போறாங்க? சிந்து வசமா அன்னபூரணி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இனி அன்னபூரணி சிந்துவை மன்னிப்பாங்களா? சிந்துவை சிவாவை அன்னபூரணி பிரிச்சிருவாங்க. அப்படி பிரிச்சாலுமே வந்து சிவா வந்து சிந்துவுக்கு ஆதரவா இருக்க போறாங்களா? எனக்கு சிந்து தான் பிடிக்கும், இனி நான் சிந்து கூட வாழ்றேன் பெரியம்மாட்டு அவங்க பெரியம்மாவுடைய பேச்சு எல்லாமே மீறி சிந்து கூட இருக்க போறாங்களா? என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.